கணக்கு எழுத சொல்கிறதோ இல்லை டவுரி கேட்டாங்கன்னு ஒரு மெட்டீரியல் எவிடன்ஸை நீங்கள் கொடுக்கல, மூணாவது பிரசவத்துக்கு அப்புறம் நீங்கள் பிரிச்சுட்டு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் it will not amount to cruelty. ஏன்னா அந்த ஹஸ்பண்ட் அந்த அப்பீல் போகிறார் சுப்ரீம் கோர்ட்டுக்கு. போன உடனே சுப்ரீம் கோர்ட்டு சொல்லிவிட்டு இதெல்லாம் நிற்காது case, so the charge sheet is wrong. வீட்டு சண்டை வீதிக்கே வரக்கூடாது, சுப்ரீம் கோர்ட்டுக்கே போனால் சாதாரணமாக என்ன சொல்கிறாங்க எல்லோரும், மேல் மெம்பர் தான் ஃபீமேல் மெம்பர்ஸை டார்ச்சர் பண்ணுறாங்க, பெண்களுக்கு எதிராக நடத்தப்படும் அநீதிகள் அப்படின்னு பேசுகிறாங்கல்ல, இதுக்கு ஆப்போசிட்டும் நடக்குது. என்னுடைய வீடியோலாம் பார்த்து நிறைய பேர் எனக்கு மெசேஜ் அனுப்புகிறாங்க, நீங்கள் பெண்களை சப்போர்ட் பண்ணி பேசுகிறீங்க சார், ஆண்களுக்கு இழைக்கக்கூடிய அநீதிகள் தெரியுமா உங்களுக்கு அப்படின்றாங்க. அதை பற்றி ஒரு இன்ட்ரெஸ்டிங் கேஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சுப்ரீம் கோர்ட்டில் nineteenth of December twenty twenty ஃபைவ்ல ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. நமக்குலாம் ஆச்சரியமாக இருக்கும். நம்ம நினைக்கிறோம் சுப்ரீம் கோர்ட்டில் பெரிய பெரிய கான்ஸ்டியூஷனல் மேட்டர்ஸ் தான், கார்ப்பரேட் மேட்டர் தான் ட்ரை பண்ணுறாங்க அப்படின்ட்டு. இல்லை, சாதாரண குடும்ப பிரச்சனைகள்லாம் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போகுது. இந்த கேஸில் என்னென்னா டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. டூ தௌசண்ட் நைன்டீனில் அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. என்ன காரணமோ தெரியல, ஒய்ஃபு குழந்தைய அழைச்சிட்டு இந்தியாவுக்கு வந்துடுறாங்க சண்டை போட்டுட்டு. இதுதான் பேக்ரவுண்ட். அவங்க ஒரு ஹாரஸ்மெண்ட் அப்படின்ட்டு போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. என்ன செக்ஷனில் என்ன, section four ninety eight A I P C. இந்த செக்ஷன்லாம் மறந்துடுங்க. ஏன்னா இந்த எபிசோடெலாம் நான் வக்கீல்களுக்காக போடலை, அவங்களுக்கெல்லாம் தெரியும். அதெல்லாம் சாதாரண மக்களுக்கு இந்த தகவல் போய் சேரணுன்றதுனால. அதில் எந்த பற்றி சொல்கிறாங்கன்னா, குரூயல்ட்டி, கணவன் மனைவிக்கு அகெயின்ஸ்டாக சொல்ல செய்யக்கூடிய குரூயல்ட்டி, அதுதான் அந்த செக்ஷன். அதுக்கு மூணு வருஷம் தண்டனைலாம் கொடுக்கலாம். அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, என்ன பணத்துக்கு கணக்கு எழுத சொல்கிறாங்க. அவர் பணம் சம்பாதிச்சுட்டு அனுப்புவாராம் அப்பா அம்மாவுக்கு பிரதருக்கு, நான் அனுப்பின பணத்துக்கு நீ கணக்கு எழுதணும் எக்ஸல் ஷீட்டில். அது மட்டும் இல்லை, என்னை வந்து டௌரி வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க.
அதை விட இன்ட்ரெஸ்டிங் என்னென்னா, குழந்தை பிறந்த உடனே நீ பெருமனாக ஆகிட்ட, பெருத்துட்ட, இதெல்லாம் எனக்கு mental cruelty, torture. Supreme Court இதெல்லாம் பார்த்துட்டு என்ன சொல்லுது, கணக்கு எழுத சொல்கிறதோ இல்லை டவுரி கேட்டாங்கன்னு ஒரு மெட்டீரியல் எவிடன்ஸை நீங்கள் கொடுக்கல, மூணாவது பிரசவத்துக்கு அப்புறம் நீங்கள் பெருத்துட்ட அப்படின்னு சொல்கிறதெல்லாம் it will not amount to cruelty. ஏன்னா அந்த ஹஸ்பண்ட் அந்த அப்பீல் போகிறார் சுப்ரீம் கோர்ட்டுக்கு. போன உடனே சுப்ரீம் கோர்ட்டு சொல்லிவிட்டு இதெல்லாம் நிற்காத case, so the charge sheet is wrong அப்படின்னு சொல்லுது. அதை தவிர முக்கியமாக ரெண்டு சென்டென்ஸ் பாருங்கள். In our view the daily wear and tear of marriage can in no way be categorized as cruelty. தினம் அன்றாடம் வீட்டில் நடக்கக்கூடிய சச்சரவுகள் அந்த கொடுமை, குரூயல்ட்டி என்ற டெஃபினேஷனுக்குள்ளே வராது அப்படின்னு சொல்லுது சுப்ரீம் கோர்ட். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான sentence, criminal litigation cannot become a tool to settle scores and pursue personal vendetta. அதாவது கிரிமினல் லிட்டிகேஷன், குற்றவியல் நீதிமன்றத்துக்கு நீங்கள் வீட்டு நடக்கக்கூடிய சண்டைகளையோ அல்லது ஒரு பழிதீர்க்கும் ஒரு நடவடிக்கையாகவோ கிரிமினல் லிட்டிகேஷனை நீங்கள் எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குது. எதுக்காக இந்த பதிவெல்லாம் நான் போடுறேன் அப்படின்னா, நமக்கு உரிமை என்ன, நம்ம உரிமையை பாதுகாக்கிறதுக்காக எப்பெல்லாம் நம்ம கோர்ட்டுக்கு போகலாம், எப்போ போகக்கூடாது, எது குரூயல்ட்டி எது குரூயல்ட்டி இல்லை, எது டார்ச்சர் எது டார்ச்சர் இல்லை, இதை நமக்கு தெரியாது. இது மாதிரி கேஸுகள் நம்ம சாதாரண மக்களுக்கு போய் சேரணுன்றதுக்காக தான் இந்த பதிவுகளை நான் போடுறேன். இந்த பதிவு உங்கள் நண்பர்களுக்கு உபயோகமாக இருக்கும்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு சட்டம் சம்பந்தப்பட்டோ உரிமை சம்பந்தப்பட்டோ ஏதாவது உங்களுக்கு குழப்பம் இருந்தானா மேலே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் போகுது, அந்த நம்பருக்கு நீங்கள் ஒரு மெசேஜ் அனுப்பலாம், வாய்ஸ் மெசேஜோ டெக்ஸ்ட் மெசேஜோ. அதை பார்த்துட்டு அடுத்த எபிசோடில் நாங்கள் கவர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.